யார் பிரதமராக வர வேண்டும் என்பதை விட யார் பிரதமராக வரக்கூடாது என்பதுதான் இந்த தேர்தலில் முக்கியம். The Times of India ஆங்கில நாளேட்டுக்கு முதலமைச்சர் MK Stalin சிறப்பு பேட்டி. ராகுல் காந்தி இந்தியாவின் நம்பகமான இளம் தலைவர் எனவும் பாராட்டு. ஒன்றிய அமைச்சர் பிரகலாத் ஜோஷியின் மனைவி சொத்து மதிப்பு 5 ஆண்டுகளில் 34 மடங்கு அதிகரிப்பு. ஒன்றிய அமைச்சரின் தேர்தல் பிரமாண பத்திரத்தில் வெளியாகியுள்ள தகவலால் அதிர்ச்சி. தமிழ்நாடு புதுச்சேரியில் இன்று மாலை 6 மணியுடன் நிறைவடைகிறது தேர்தல் பரப்புரை. முதற்கட்ட தேர்தல் நடைபெறவுள்ள 21 மாநிலங்களின் 102 தொகுதிகளிலும் பிரச்சாரம் நிறைவு. சென்னையில் இன்று தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார் முதலமைச்சர் MK Stalin. தென்சென்னை மற்றும் மத்திய சென்னை தொகுதி திமுக வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டுகிறார். ஊடக சான்றிதழ் மற்றும் கண்காணிப்பு குழுவிடம் அனுமதி பெற்ற எண்ணை குறிப்பிடாமல் இரண்டாவது நாளாக விளம்பரம் வெளியிட்டு தேர்தல் விதிகளை மீறியுள்ளது பாஜக. நோட்டீஸ் அனுப்பி விளக்கம் கேட்க தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ முடிவு. மாநில உரிமை பற்றி பேச பிரதமர் மோடிக்கு எந்த தார்மீக உரிமையும் இல்லை. காஞ்சிபுரம் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் MK Stalin குற்றச்சாட்டு. பாஜகவுடனான கூட்டணியை முறித்துக் கொண்டதாக பழனிசாமி நாடகமாடுவதாக விமர்சனம். திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் இறுதிக்கட்ட தேர்தல் பிரச்சாரம். இந்தியா கூட்டணியின் சாதனைகளை எடுத்துக் கூறி வாக்கு சேகரிப்பு. குடியுரிமை திருத்த சட்டத்தினால் இஸ்லாமியர்கள் மட்டுமன்றி அனைத்து சமூகத்தினருக்கும் பாதிப்பு இருக்கிறது. ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி அக்பர் அலி குற்றச்சாட்டு. தேர்தலையொட்டி வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி காலை மற்றும் நண்பகல் சினிமா காட்சிகள் ரத்து. மாலை மற்றும் இரவு காட்சிகள் வழக்கம் போல திரையிடப்படும் என தமிழ்நாடு திரையரங்க உரிமையாளர் சங்கம் அறிவிப்பு.